Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான சேப்பங்கிழங்கு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது வந்து நல்லா நம்ம சாம்பார் ரசத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சேப்பங்கிழங்கை வந்து மேலே வந்து இது அதிகமாக மண்ணுலாம் இருக்கும். இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு, இப்போ நான் இதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த சேப்பங்கிழங்கு வந்து நம்ம நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து நல்லா ஆறின பிறகு இதோட தோலெல்லாம் நம்ம நல்லா எடுத்துடணும். சூடாக சூடாக இருக்கும்போதே நம்ம இந்த தோலை எடுத்தோம்னா குழ குழப்பாக வராது. அதனால் ஆறின பிறகு எடுக்கணும். பாருங்கள், இப்போ இது நல்லா நான் தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நம்ம மெலிஸ் மெலிசாக கட் பண்ணணும். ரொம்பவும் அப்படியே மொத்து மொத்தாக இருக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் ரொம்பவும் மெலிசாக இருக்கக்கூடாது. ஒரு அரை இன்ச்சு விட்டு இது பாருங்கள், இது போல் நம்ம எல்லா கிழங்கையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதை போல் நம்ம கட் பண்ணால் தான் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம இது போல் கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் நான் இந்த அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதுக்கு நம்ம ஒரு மசாலா போட்டு இதில் நல்லா நம்ம பெசரிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் கடலை ப மாவு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. இதை வந்து நம்ம நல்லா இப்படி கலக்கிக்கிறோம். இது வந்து இப்போ நம்ம அந்த சேனைக்கிழங்கு சேப்பங்கிழங்குல போட்டு நம்ம இதை நல்லா போட்டு கலக்கி வச்சிடணும். பாருங்கள், இது போல் நல்லா நம்ம கலக்கிட்டு இப்போ இந்த பவுடரை இதில் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா நம்ம குலுக்கி வச்சிடணும். நல்லா எல்லா இடமும் பரவுற மாதிரி நம்ம நல்லா இதை குலுக்கிடலாம்.
இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டு இப்போ இதை நல்லா குளிக்கணும். பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா குலுக்கி இதை போல் வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும் இப்படியே. இப்போ நம்ம இந்த அரிசி மாவு, கடலை மாவு இதெல்லாம் நம்ம இதில் போட்டு நல்லா அப்படியே பிசறி வச்சுருக்கோம். பாருங்கள், இது ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு நம்ம ஒரு மூணு டீஸ்பூன் நல்லா எண்ணெய் விட்டுடலாம் தாராளமாக. இதில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம இந்த சேனைக்கிழங்கு எடுத்து நம்ம இதில் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இப்போ இதை நம்ம நல்லா இப்படி கிளறி விடலாம். சிறு தீயிலே வச்சு நம்ம நல்லா இதை ஃப்ரை பண்ணணும். இப்போ இதை நல்லா கிளறி நல்லா திருப்பி திருப்பி விட்டு நம்ம நல்லா அப்படியே சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணணும். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ஆயில் விட்டுக்கலாம் மேலே. நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். தீ கம்மியாக வச்சே நம்ம திருப்பி விடணும், இல்லாட்டினா தீஞ்சிரும் இது. பாருங்கள், இன்னும் நல்லா செவக்கட்டும் இது. பாருங்கள், இப்போ நல்லா எப்படி நல்லா மொறு மொறுன்னு முருகலாக ஆகுது பாருங்கள் சேனைக்கிழங்கு. நல்லா நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா வறுக்கணும் இதை. அப்போ தான் இது எல்லா இடமும் நல்லா வறுபடும். பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வறுபடணும் இது. பாருங்கள், இப்போது இந்த சேப்பங்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது நல்லா நம்ம ஒரு சாம்பார் சாதம், ரசத்துக்கு இதுக்கெல்லாம் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அரிசி மாவு கடலை மாவெல்லாம் போட்டு செய்யறதால நல்லா நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்கும் இது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.